ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு குருவித்துறை ஃபால்ஸ்க்கு வந்திருக்கோம். வீட்டில் வந்துட்டு வாண்டுகள்லாம் ரொம்ப டார்ச்சரிங்க, அது குடிப்போங்க குடிப்போங்கன்னு. அதுலேயும் மெயினாக என் மகன் ஹர்சன் தான் ரொம்ப டார்ச்சர். அதனால் இன்றைக்கி வந்துட்டு ஒரு வழியாக கூட்டிகிட்டு வந்தாச்சு. இது எங்கே அப்படின்னா குருவித்துறை ஃபால்ஸ். செம்ம சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. இந்த இடத்த வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாளில் சுற்றுலாத்தலமாக மாற்ற போகிறாங்களாம். ஹர்சன், இந்த பக்கத்தில் வந்துட்டு வெயில் கொஞ்சம் அடிக்குது, ஈவினிங் டைமாக இருக்கிறதுனால, அதனால மங்கலாக தெரியுது.
இரு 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 இருண்ணே, கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
தம்பி வீடு, தம்பி வீடு, நானும் என்னுடைய பையன் ஹர்சனு, தங்கச்சி, தங்கச்சி பொண்ணு எல்லாருமே வந்திருக்கோம். இங்கே திரும்பி பாப்பா, கொண்டாட்டிட்டு இருக்காத, ஹாய் சொல்லு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. தண்ணி வந்து ரொம்ப ஸ்பீடாக வருது, ரொம்ப பயமாகவும் இருக்குது குளிக்கிறதுக்கு. குருவித்துறை ஃபால்ஸ் மதுரையை சுற்றி எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் வந்திருப்பீங்க ஆல்ரெடி, தெரியாதவங்களுக்கு வந்துட்டு வந்திருக்க மாட்டீங்க. என்னுடைய வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு வர விருப்பம் இருந்தால் வந்து ஒரு நாள் என்ஜாய்மெண்ட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நல்லா வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். எங்கே வர போற? தண்ணி வந்துட்டு ரொம்ப அதிகமாகவே போகுது.
ரொம்ப ஏறிடுமா?
இங்க பாருங்க, கிடு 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 கிடுன்னு ஆடுது கழுத. குளிர்தா குளிர்தா?
வாண்டுகள்லாம் ரொம்ப குஷி. ஏய் செப்பல் போ. ஏய் யார்கிட்ட? நம்ம வீட்டு இல்லைல. விடு விடு. ஏய் இங்க பாருங்க, என் தம்பி இங்க வரைக்கும் வந்துட்டு குளிப்பமா வேணாமான்னு இருக்கான். இங்க பாருங்க கர்சனை பால்ஸ் போறேன் பால்ஸ் போறேன்னு ஆட்டம் முடிச்சு இங்க வந்தோடனே தண்ணிக்குள்ள இறங்கவே பயப்படுது. வீட்டுல கேட்டதுக்கு நான் இறங்கிருவேன் குளிச்சிருவேன்னு என்னிட்ட பயங்கரமா சண்டை போட்டுச்சு. இறங்குப்பா, தண்ணி தெளிக்க. ஹர்சன் இறங்கு இறங்கு, மாமா நிக்கிறான்ல. புஜி இறங்குடி. அதுக்கு தண்ணினாலே கொஞ்சம் பயம்தான். ஆனா ஒரு ஆர்வ கோளாறுல வர்றேன் வர்றேன் வர்றேன்னு ஒரே ஆட்டம். ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர். நனையவே இல்லை. டே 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 பயப்படுறான்டா. திசாந்த விடு, திசாந்தே திசாந்தே திசாந்த. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் நல்ல வீடியோல மீட் பண்ணலாம்.